எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் எல்லார் வீட்லேயுமே காகத்திற்கு உணவு வைக்கிற பழக்கம் இருக்கும் இல்லையா? நீங்கள் காக்காக்கு டெய்லியுமே சாப்பாடு வைப்பீங்க அப்படின்றப்போ தெரியாமல் கூடமா இந்த தவறை செய்யவே செய்யாதீங்க. அது என்ன தவறுன்னு பதிவில் பார்க்கலாங்களாமா? காகம் அப்படின்னு சொன்னதுமே ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். அதுக்கு ஏதாச்சும் ஒரு பொருள் கிடச்சுதுன்னா தனியாக சாப்பிடவே சாப்பிடாதுங்கம்மா. அது கத்தி எல்லாரையும் கூப்பிட்டு கும்பலாக தான் சாப்பிடும். அதே மாதிரி காக்காவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்றப்போ அது தனியாக இருக்காது, எல்லா காகம் ஒன்றா சேர்ந்து பயங்கரமாக கத்திட்டே இருப்பாங்க. அதே ஒரு காக்காக்கு இறந்துடுச்சுன்னா கூட எல்லா காகமும் வந்து கரைஞ்சி ரொம்ப ஒத்துமையாக இருப்பாங்க காகங்கள் பார்க்கறதுக்கு. அவங்க வந்து ஒரு முன்னோரோட நம்மளுடைய இறந்து போன முன்னோர்கள் வந்து நம்ம பார்க்கறதுக்காக அந்த பூமிக்குள்ளே வருவாங்க. இந்த இறந்த ஆத்மா அந்த பூமிக்கு நேரடியாக வர முடியாது அப்படின்றதாலமா அந்த இறந்த ஆத்மாக்கள் வந்து காப காகத்தோட ரூபத்தில் நம்ம பூமிக்கு வருவா சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. இதன் அடிப்படையிலமா நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு தான் நம் முன்னோர்கள் வழிபாட்டில் இந்த காகத்திற்கு உணவு வைக்கிற முறையை கொண்டு வந்தாங்க. அப்படி அந்த யமலோகத்தில் வாசல யமனுக்கு வாகனமாக இருக்கிறது கூட இந்த காகம் தான் இல்லையாமா? சனி பகவானுக்கு வாகனமாக இருக்கிறதும் இந்த காகம் தான். இப்படியாக நம்முடைய இந்து சாஸ்திரத்தில் அடிப்படையில் இந்த காகத்திற்கு நிறைய நன்மைகள் இருக்குமா. அதனால சாஸ்திர சம்பிரதாயங்களை பின்பற்றி ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் எந்த ஒரு நல்ல விஷயம் செஞ்சாலுமா கண்டிப்பாக நம்ம அந்த சாப்பாட்டு காகத்தை வச்சுட்டு அடுத்த வேலை நம்ம செய்வோம் இல்லைங்களா? இப்படிப்பட்ட காகத்திற்கு உணவு வைக்கும் போதுமா தெரியாமல் கூட ஒரு விஷ ஒரு சில விஷயங்கள் செய்யவே கூடாது. ஃபஸ்ட்டு காகத்திற்கு உணவு வைக்கிறதால என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்கம்மா. நிறைய புண்ணியம் கிடைக்கும், தோஷம்லாம் நீங்கும், பாவம்லாம் தீரும். அதுவும் அமாவாசை தினக்க தினத்தை அன்னைக்கு உங்களுடைய வீட்டில் இறந்தவங்களை நினச்சி காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் அந்த கடன் சுமை, நோய், பிரச்சனை, குழந்தை பாக்கியம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காம போகுதுன்றப்போ அது எல்லாமே நல்லதாக நடக்குமா. எல்லாம் உங்கள் வீட்டில் இருக்க தீய சக்திகளாக விலகும். உங்கள் வீட்டில் இப்போ வந்து காகம் வந்து நீங்கள் சாப்பாடு ரெகுலராக வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் இருக்க தீய சக்திகளை விலக ஆரம்பிக்கும். எந்த ஒரு துஷ்டத்தும் உங்கள் வீட்டில் நுழையவே நுழையாதுமா. ரெண்டாவது, காகம் கத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் சொந்தக்காரர் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால யாராச்சும் வீட்டில் வர போகிறாங்கன்றப்போ அதுக்கான அறிகுறி கூட காகத்துக்கு தெரியுமாங்க. அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அசம்பாவிதம்லாம் ஏற்படுது அப்படின்றப்ப நம்ம வீட்டில் காகம் வந்து கத்திட்டே இருக்குமா. அது மாதிரி கத்திட்டே இருக்குன்றப்ப நம்ம வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனை அசம்பாவிதம் நெருங் நடந்துகிட்டே இருக்குமா. முன்னோர்களுக்கு உணவு வைக்கிறதுக்கு சமங்க. அது முக்கியமாக சனி பகவான் திருப்தி அடைவார், சரிங்களா? சரி, என்ன வைக்கக்கூடாது, எப்படி வைக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்கம்மா. முக்கியமாக சாப்பிட்டு முடித்த மீதம் எச்சில் இருக்க சாப்பாட்டை காகத்துக்கு வைக்கவே கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். இது மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு தோஷம், பாவம், நீங்கள் தெரிஞ்சும் தெரியாமல் உங்கள் தலைமுறைக்கு நிறைய பிரச்சனையை கொண்டு சேர்க்கறதுக்கு சமமாக. அதனால் தயவு செஞ்சு பண்ணவே கூடாது. அதே மாதிரி ரெண்டாவது, நம்ம கையால் எச்சில் சாதத்தை காகத்திற்கு வைக்கவே கூடாது. எந்த உயிரினங்களுக்கும் வைக்கவே கூடாது. நாய்க்கு வைக்கலாம், எந்த தவறும் கிடையாது. அடுத்தபடியாக உடல் அளவில் சுத்தம் இல்லாதவங்க காகத்திற்கு சாதம் வைக்கவே கூடாதுமா. அதாவது பெண்கள் தீட்டான சமயத்தில் வைக்கக்கூடாது, கணவன் மனைவி ஒன்றாக இணைஞ்ச பிறகு வைக்கக்கூடாது, சுத்தம் இல்லாத சமயத்தில் காகத்துக்கு சாப்பாடு வைக்கவே கூடாது. ரொம்ப தவறான விஷயமா.
அடுத்து சாப்பாட்டுனை உங்களுடைய கையால் காகத்திற்கு வைக்கக்கூடாது. முக்கியமாக இப்போது நீங்கள் அசைவ சாப்பாடு சமைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க, அசைவ சாப்பாட்டை உங்கள் கையால் வைக்கக்கூடாதுமா, அது ரொம்ப பாவமான ஒரு விஷயம். ஆனால் காகம் எல்லா சாப்பாடையும் சாப்பிடும் இல்லைங்களா, அதனால் எல்லாரும் வைப்பாங்க. வீட்டில் அசைவ சாதம் சமைச்சிங்க அப்படின்றப்போ அதை வைக்கிறதுக்கு முன்னாடியே ஊற வச்ச அரிசி, பிஸ்கெட் ஏதாச்சும் ஒரு பொருளை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி அசைவ சாப்பாட்டை வைங்கம்மா, சரிங்களா? இருந்தாலும் உங்கள் கையில் வைக்கக்கூடாது. இருந்தாலும் காகம் சாப்பிட்றாங்கன்றப்போ இறந்த முன்னோர்கள் நினச்சி அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை வைக்கிறது நியாயம்தான். வீட்டு வாசலில் காகம் வந்து கரைஞ்சிச்சுன்னா விருந்தாளி வருவான்னு சொன்னா இல்லைங்க, அது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் குறிப்பாக கிழக்கு பகுதியிலிருந்துமா தெற்கு பகுதி இருந்தும் காகம் கரைஞ்சிட்டே இருக்குன்றப்போ உங்கள் வீட்டில் நிறைய சந்தோஷம் கொடுக்க போகுது. நீங்கள் ஏதாச்சும் ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கிறீங்கம்மா, புதிய விஷயங்களை செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, அது எல்லாமே உங்கள் வீட்டில் வந்து நல்லதாக நடக்க போகுது. உங்கள் வீட்டில் வந்து லாபம் கிடைக்க போகுது, உங்கள் வீட்டில் நிறைய பணப்புழக்கம் அதிகரிக்க போகுதுன்னு அர்த்தமாமா. அதே மாதிரி தெற்கு பக்கத்துலேருந்து தென்மேற்கு பக்கத்துலேருந்து கரைஞ்சதுன்னா உங்கள் வீட்டுக்கு அதிகப்படியான பண வரவுகள் வருமாமா. தென்கிழக்கு திசையிலேருந்து கரைஞ்சதுன்னா உங்கள் வீட்டில் எதிரிகள் தொல்லையெல்லாம் நீங்கம்மா, அக்கம் பக்கத்து சண்டை நிறைய பேர் இருக்கலாம், அதெல்லாம் தீருமா. உங்கள் நண்பர்களுக்குள்ள பிரச்சனை இருந்துச்சுன்றப்போ அதெல்லாம் தீருமாமா. முக்கியமாக காகம் மேற்கு பக்கத்துலேருந்து கரைஞ்சதுன்னா மழை வருது வருதுன்னு சொல்லுவாங்க. வடக்கு, வடகிழக்கு, வடக்கு அப்படின்னு கரைஞ்சதுன்னா உங்கள் வீட்டுக்கு எதிர்பாராத நஷ்டம் ஏற்படும். அதனால் வடக்கு பக்கம், வடகிழக்கு பக்கம், வடமேற்கு பக்கம்லாம் கரையவே கூடாதுமா, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுடைய வீட்டில் காகங்கள் எந்த திசையில் கரையுதுன்றதை வச்சு கூட நமக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமான்னு நம்மளால் சொல்ல முடியுமா. அதனால் காகத்திற்கு உணவு வைக்கும்போது ரொம்ப முக்கியமாக கவனமாக ஒரு சில விஷயங்களை செய்யுங்கம்மா. அதாவது சும்மா வெறுமனே இப்போ எங்கள் வீட்டில் டெய்லியுமே காகத்துக்கு உணவு வைப்போம். காகத்துக்குன்னு ஒரு தட்டே இருக்குமா, அந்த தட்டில் தான் வந்து வைப்போம். நம்ம காகத்துக்கு உணவு வைக்கும் பொழுது பக்கத்தில் அவங்களுக்கு தண்ணியை வைக்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் தண்ணி வைக்கிறதே கிடையாது. அது மாதிரி வைக்க அவங்களுக்கு சாப்பாடு வச்சு புரோஜனமே இல்லாமல் போயிடுமா. அதே மாதிரி இப்போ உங்கள் வீட்டில் சுபகாரிய விசேஷம் முதல்ல இருக்குது அப்படின்றப்ப எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு காகத்தை தான் படைக்கணும், சரிங்களா? அதே மாதிரி பண்டிகை தினம் அது மாதிரி தினத்துலையும் கண்டிப்பாக காகைக்கு வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்ணும். நிறைய பேர் தண்ணி வைக்காமல் இருப்பீங்க, தயவு செஞ்சு தண்ணி வைக்கிற ஒரு பழக்கம் வந்து வச்சுக்கோங்கம்மா. இப்போது வாரத்தில் ஒரு நாள் உலர் திராட்சையை நீங்கள் வந்து காகத்துக்கு வச்சிங்க அப்படின்றப்போ எப்பேற்பட்ட கடன் சுமையும் தீரும், எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீருமா. அதே மாதிரி மாதம் மாதம் வர அமாவாசை தினத்தை வந்து கொஞ்சம் பச்சரிசி பச்சரிசி வடித்து எள் கலந்த சாதத்தை நீங்கள் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க அந்த முன்னோர் சாபம், பித்ரு எல்லாம் அந்த அந்த தோஷம்லாம் குறைய ஆரம்பிக்குமா. நீங்கள் ரொம்ப நலமாக இருப்பீங்க. ஏதாவது ஒரு இடத்துல டெய்லியுமே ஒரு இடத்துல தான் வைக்கணும், சரிங்களா? அந்த இடத்த வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து வெறும் தட்டுலையும் வைக்கலாம், ஒரு வாழை இலையிலையும் வைக்கலாம். நல்லா க்ளீனான ஒரு இடத்துல இருக்கும். அந்த இடத்த எப்போவுமே நீங்கள் சாதம் வைக்கிற இடத்த பெருக்கி சுத்தமாக வச்சுருக்கணும். ஒருவேளை காக்கா வந்து சாப்பாடு சாப்பிடல, இல்லை சாப்பிடாம போயிடுது அப்படின்றப்ப உங்கள் வீட்டில் ஏதோ தீய சக்தி, உங்கள் வீட்டில் ஏதோ கெட்ட விஷயம் இருக்குது, முன்னோர்கள் வந்து திருப்தி அடையாமல் இருக்குது, உங்கள் மேலே கோவமாக இருக்காங்க அப்படின்னா கூட எடுத்துக்கலாமா. அதனால் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு உங்கள் நேரம் காலம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதுக்குன்னு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பண்ணிங்கன்னா நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லாமே நல்லதாக நடக்கும், உங்கள் வீட்டில் எல்லாமே கை கொடுமா. காகம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா. காகத்தை நீங்கள் வந்து உணவு வைக்கிறதால முன்னோர்கள் ஆசி கிடைக்கும், யமதர்மன் ஆசி கிடைக்குமா, சனி பகவான் ஆசி கிட்டும். அவருக்கு வைக்கும் நீங்கள் அவங்கள நினச்சி காகத்துக்கு வைக்கும் பொழுது குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கோங்க, யமதர்மன் நினச்சிக்கோங்க, முன்னோர்கள் நினச்சிக்கோங்க, சனி பகவான் நினச்சிக்கோங்க. உங்களுடைய தாக்கம்லாம் குறையாம ரொம்ப வளமான வாழ்க்கையை வந்து வாழ்வீங்க. ஏதோ இந்த பதிவு எனக்கு தெரிஞ்ச விஷயம்லாம் சொல்லிட்டேம்மா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.